வணக்கம் மக்களே. தமிழக சட்டசபையில இன்னைக்கு ஒரு தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது katchatheevu மீட்புக்கான தீர்மானம். இதுக்கு வந்து பிஜேபி, ஏடிஎம்கே எல்லாமே சப்போர்ட் பண்ணி இந்த தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த விஷயத்தை வந்து அண்ணாமலை அவர்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது எலெக்ஷன் வர்றதுனால டிஎம்கே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கபட நாடகம் ஆடுறாங்க, இந்த மாதிரி katchatheevu மீட்பு அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே போலதான் நாடகம் போலதான் ரொம்ப வருஷமா நீடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த katchatheevu பிரச்சனை அப்படிங்கிறது. அந்த katchatheevu பிரச்சனையை பத்தி நம்ம சுருக்கமா பார்க்க போறோம். நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல இருந்து இலங்கை இந்தியாவுக்கு இடையே இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. நம்ம இங்க பார்க்க போறது நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் என்ன நிலைமை அப்படிங்கறத பார்க்க போறோம். நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நம்ம சுதந்திரம் அடைஞ்ச அப்போ katchatheevu அப்படிங்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு பகுதியா தான் இருந்ததா சொல்றாங்க. அந்த சேம் டைம் அப்பவும் வந்து இலங்கை வந்து அது எங்களோட பகுதி அப்படிங்கிற மாதிரி அவங்க காம்படிஷனுக்கு வந்துகிட்டு இருந்ததாவே சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நைன்டீன் செவன்டி த்ரீ வரைக்கும் நடந்திருக்கு. அதாவது இந்தியா வந்து எங்களோட பகுதி அப்படிங்கிற மாதிரி அங்க வந்து ராணுவ அமைப்பு, இந்த மாதிரி ராணுவ பயிற்சி அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சிகள் எடுத்தாங்க. ஆனா அங்க பண்ணல. அதே சமயத்துல இலங்கையும் இந்த மாதிரியான விஷயங்கள் போய்கிட்டு இருந்துச்சு. நைன்டீன் செவன்டி த்ரீ வரைக்கும் இதே தான் கண்டினியூ ஆச்சு. நைன்டீன் செவன்டி த்ரீல இங்க இருந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து இலங்கைக்கு பயணம் போகும்போது அங்க இருந்த அதிபர் ஸ்ரீமாவோ பண்டார நாயக் அப்படிங்கிறவங்களோட ஒரு உடன்படிக்கை அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டது. அந்த இடத்துல பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் வந்து கலைஞர் அவர்களுக்கு அப்டேட் பண்ணப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் மீனவர்களுக்கு ஆதரவா பேசின இடத்துல சொல்லியிருக்காங்க. அந்த சீமான் அவர்களோட பேச்சு அப்படிங்கிறதும் போட்டிருக்கோம், அதையும் நீங்க பாத்துங்க. அந்த சேம் டைம் அந்த நைன்டீன் செவன்டி த்ரீ டிஸ்கஷனுக்கு அப்புறம் நைன்டீன் செவன்டி போர்ல ஒரு ஒப்பந்தத்துக்கு வராங்க. அதாவது இந்தியா அண்ட் இலங்கை என்ன ஒப்பந்தம்னு பாத்தீங்கன்னா katchatheevu அப்படிங்கிறது வந்து இலங்கைக்கு கொடுக்குறாங்க. பட் அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மீன்பிடி வேலைகள், அதாவது மீனவர்களுக்கான மீன்பிடி இடங்கள் வந்து இந்தியா ஃபாலோ பண்ணிக்கலாம், எப்படி முன்னாடி இருந்துச்சோ அதே போல ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த விஷயம் நடந்தது எப்பன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி போர்ல டுவெண்ட்டி எயிட் ஜூன் இந்த மாதிரியான ஒப்பந்தம் கையெழுத்து இடப்பட்டது. அதுக்கு அடுத்த நாளே கலைஞர் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அனைத்து கட்சிகளையும் கூட்டி katchatheevu மற்றும் அதை சுத்தி இருக்கிற மீன்பிடி பகுதிகளை மீட்பதற்கான தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கச்சத்தீவுக்காக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது நைன்டீன் செவன்டி போர்ல நடந்துச்சு. அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி பீரியட்ல இரண்டாவது ஒப்பந்தம் அப்படிங்கிறது போடப்பட்டது இலங்கை அண்ட் இந்தியாவுக்கு இடையே. அந்த ஒப்பந்தத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மீன்பிடி இந்தியர்களுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த விஷயம் அதுல இல்ல, அந்த ரெண்டாவது ஒப்பந்தத்துல இல்ல அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த சுச்சுவேஷன்ல தான் ஆப்வியஸா இங்க இருந்து மீன் பிடிக்க போறவங்களை சுட்டுக் கொல்றது, அந்த சிறைபிடிக்கிறது, அந்த படகுகளை பறிமுதல் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்போ இருந்தே தொடர்ந்துகிட்டு இருக்கு. நைன்டீன் எயிட்டிஸ்ல அந்த போர் வந்துச்சு இல்ல, உள்நாட்டு போர் இலங்கையில. அந்த உள்நாட்டு போர் ஆரம்பிச்சதுல இருந்தே இங்க இருந்து மீன் பிடிக்க போனாவே சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அந்த மாதிரி சுட்டுக் கொல்றது தொடர்ந்து நிகழ்ந்துட்டு தான் வந்திருக்கு. இது வரைக்கும் எண்ணூறு பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்காங்க இலங்கை ராணுவத்தால் இந்திய மீனவர்கள். இந்த மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னாவே கண்டிப்பா katchatheevu அப்படிங்கிறது இந்தியா கூட சேர்த்தணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இதற்காக தொடர்ந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டே வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ திரும்ப ஒரு தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல திரும்பவும் வந்து இந்த ஒப்பந்தம் மூலமா, அதாவது அட்லீஸ்ட் லீஸ் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது மூலமாவது ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு இந்த katchatheevu இந்தியாவோட சேர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தி அப்போ இருந்த பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடம் இதை முறையிட்டு இருக்காங்க. பட் அப்பவும் எந்த மாதிரியான டிசிஷன்ஸும் எடுக்கப்படல.
இந்த katchatheevu பிரச்சனைக்கான கேஸ் அப்படிங்கிறது நைன்டீன் செவன்டி போர்ல இருந்தே நிலுவையில் இருக்கு. இன்னமும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அந்த சேம் டைம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனி கட்சியா எதிர்கட்சியா இருக்கும்போது தனி கட்சியாவும் தீர்மானங்கள் நிறைய நிறைவேற்றினாங்க இந்த மாதிரியான katchatheevu க்கு. அதே சமயத்துல டிஎம்கே தரப்புலையும் சரி ஏடிஎம்கே தரப்புலையும் சரி இதுக்கான வழக்குகள் அப்படிங்கிறது போடப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மறுபடியும் ஜெயலலிதா அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த தீர்மானம் நிறைவேற்றல் அப்படிங்கிறது வந்து நைன்டீன் செவன்டி போர்ல கலைஞர் அவர்களாம் நடந்துச்சு. அடுத்ததான் நைன்டீன் நைன்டி ஒன்ல ஜெயலலிதா அவர்களாம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் லெவன்ல திரும்ப ஜெயலலிதா அவர்களாம் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போதான் ஸ்டாலின் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த இடத்துல இந்த மாதிரியான தீர்மானங்கள் எத்தனை நிறைவேற்றினாலும் அதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கல. அதே போல வழக்குகள் அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்களும் போட்டிருக்காங்க, கலைஞர் அவர்களும் போட்டிருக்காங்க. இப்போ அவங்க கட்சியில அடுத்தபடியா அவங்களோட பொருளாளர்கள் அந்த வழக்கை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. பட் எதுலயுமே ஒரு முடிவு அப்படிங்கிறது எட்டப்படவில்லை. இன்னும் katchatheevu மீட்புக்கான எந்த ஒரு விஷயங்களும் செய்யப்படவில்லை. அதே போல சீமான் அவர்கள் சொன்ன விஷயங்களும் என்னன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி த்ரீல இருந்து செவன்டி போர்ல அந்த ஒப்பந்தம் வரைக்கும் கண்டினியூவஸா வந்து அப்டேட் அப்படிங்கிறது கலைஞர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அப்டேட்ஸ் வச்சு அவர் வந்து எந்த ஒரு போராட்டமும் தமிழகத்துல எழாம இருக்க பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க பேச்சிலையும் சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது katchatheevu மீட்புக்கு அப்படிங்கிறது நாடகம் மாதிரி தான் நார்மல் பீப்புளுக்கு தெரியும். ஏன்னா ஐம்பது வருஷமா ஒரு விஷயத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே வராங்க அப்படிங்கிற பட்சத்துல அது நாடகம் போலதான் தோன்றும். இந்த இடத்துல இந்தியா தான் katchatheevu ை வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது வந்து ராஜதந்திரம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் தரப்புல சொல்லப்பட்டு வருது. பட் அதை உண்மையில ராஜதந்திரமா மீனவர்களால பார்க்க முடியாத சுச்சுவேஷன் தான் இருக்கு. ஏன்னா மீனவர்கள் பல விதத்துல பாதிக்கப்படுறாங்க. ஆயிரக்கணக்கான மீனவர்கள் வருஷ வருஷம் கைது செய்யப்படுறதும் சிறையில் அடிக்கப்படுறதும் அவங்களோட படகுகள் பறிமுதல் பண்ணப்படுறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே வர்றதுனால ஆப்வியஸா இது வந்து அவங்களுக்கு எதிராக தான் பார்க்கப்படுது. katchatheevu மீட்பு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுனா மட்டும்தான் மீனவர்களுக்கான பிரச்சனை, இலங்கை இந்தியா மீனவர்களுக்கான பிரச்சனை அப்படிங்கிறது இங்க தீர்க்கப்படும். இதே மாதிரி தீர்மானங்கள் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டு கொண்டுதான் வந்துகிட்டு இருக்கு. பட் எந்த ஒரு டெசிஷனும் இன்னும் எடுக்கப்படவில்லை. இப்பவும் எடுக்கப்பட முடியுமான்னு தெரியல. அதனாலதான் பொதுமக்கள் வியூல பார்க்கும்போது இது ஒரு நாடகம் மாதிரி தான் தெரியும், அரசியல் நாடகம் மாதிரி தான் தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.